ஹாய் வணக்கம்ங்க. நம்மளுடைய பீட்ரூட் ஃபேஸ் பேக்கை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளுடைய பீட்ரூட் ஃபேஸ் பேக் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஏற்கனவே நிறைய பேர் பயன்படுத்திட்டு அவங்களுடைய ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. முக்கியமா நம்மளுடைய பீட்ரூட் ஃபேஸ் பேக்கை நீங்க அப்ளை பண்ணும்போது இன்ஸ்டன்டாவே உங்களுடைய டேனை வந்து ரிமூவ் பண்ணிட்டு உங்க ஃபேஸை நல்லா க்ளோவா காட்டும். ரெகுலரா பயன்படுத்திட்டு வரும்போது ஃபேஸ்ல இருக்கக்கூடிய அந்த பிம்பிள்ஸ், பிம்பிள்ஸ்னால் வந்து அந்த கரும்புள்ளி தழும்புகள் மறைய ஆரம்பிக்கும். ஓப்பன் போர்ஸும் வந்து க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். சேம் டைம் பிக்மெண்டேஷனும் படிப்படியா மறைய ஆரம்பிக்கும். கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையங்களும் மறைய ஆரம்பிக்கும். சிம்பிள்ங்க. ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுல வந்து நம்ம பீட்ரூட் ஃபேஸ் பேக்கை அப்படி ஓப்பன் பண்ணீங்கனாலே நல்லா அதுல இருந்து ஒரு அரோமா ஸ்மெல் வரும். அவ்வளோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ப்ராடக்ட் இது. ஜஸ்ட் இதுல இருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. கூடவே காய்ச்சாத பால் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்கலன்ற பட்சத்துல தயிர் பயன்படுத்திக்கலாம். ஆனா ரோஸ் வாட்டர் பயன்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய பீட்ரூட் ஃபேஸ் பேக்ல ஆல்ரெடி பன்னீர் ரோஸ் தான் வந்து பயன்படுத்திருக்கோம். இதை வந்து மிக்ஸ் பண்ணீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு ரெட் கலர்ல கிடைக்கும். இதுல வந்து நம்ம பீட்ரூட், மஞ்சிஸ்தா, லிகோரிஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிமதுரம், ஜாதிக்காய், கேரட், பன்னீர் ரோஜா இதழ்கள் பயன்படுத்திருக்கோம். அப்படின்றதுனால நேச்சுரலாவே உங்களுக்கு நல்ல இந்த கலர் கிடைக்கும். ஆர்டிபிஷியலா எந்த கலருமே நம்ம இதுல வந்து பயன்படுத்தல. நீங்க ஃபேஸ்ல மேக்கப்லாம் ஏதாவது போட்டுருந்தீங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபேஸ்ல இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் விடுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு முப்பது செகண்ட் மட்டும் மைல்டான மசாஜ் பண்ணுங்க. அழுத்திலாம் தேய்க்காதீங்க. கழுத்துலயுமே அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் விட்டுட்டு நார்மல் தண்ணி கொண்டு வாஷ் பண்ணுங்க. சோப்பு, ஃபேஸ் வாஷ் எதுவுமே பயன்படுத்தாதீங்க. இன்ஸ்டன்டாவே டேனை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நீங்க அடிக்கடி வெயில்ல அலையிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாரத்துல நாலு தடவை பயன்படுத்துங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சொல்லிட்டு. இல்ல வீட்டுல தான் இருக்கீங்க அப்படின்னா வாரத்துல ரெண்டு தடவை மூணு தடவை பயன்படுத்தினாலே போதும். ஸ்கின் நல்லா க்ளோவா மாற ஆரம்பிக்கும். பிக்மெண்டேஷன், கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையங்கள், வாயை சுற்றி இருக்கக்கூடிய கருமைகள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு நேச்சுரலான க்ளோவான லுக்கை கொடுக்கும் இது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர்லேயே போய் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். Thank you.